இங்கே ஒருத்தன் வாரா நம்ம கூட, பார்ப்போம் எங்கே போ. இல்லை நம்ம இப்போ எங்கே போகிறோம் அது மட்டும் வா, எங்கே போகிறோம் கரெக்டாக சொல்லு, வியூவர்ஸ்ன்னு சொல்லு. பழைய நம்ம காரை நாங்கள் ஆ சரி நாங்கள் நாங்கள் பழைய பழைய காரை எடுக்க போகிறோம்.
வீட்டுக்கு போகிறோம். ஆமாம்
கார் முதல்ல ஸ்டார்ட் ஆகுதான்னு பார்ப்போம். ஸ்டார்ட் ஆகுனா அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வரோம், அதான் நம்ம வீடியோ. அப்படி தானே சரி தானே?
ஆமாம்.
அதுக்கு முன்னால் நம்ம தெருவை பார்ப்போமா? ரைட், இதுதான் எங்கள் தெரு. எங்கள் தெரு வந்து அப்படியே இருக்குது. நம்ம வண்டி வந்து அங்கே இருக்குது. சரி ஓகே, அதை போய் பார்த்துட்டு அடுத்தால பார்ப்போம். திறந்தாச்சா பார்ப்போம்.
இந்த
உள்ள கார் நிற்கி நம்ம ஜிம்பாலா வண்டி. என்ன காரு? நம்ம ப்ளஷர் கார். ஈ அப்பா சூப்பராக இருக்க.
ஆமாம், என்ன டைட்டாக இருக்கு.
அப்படியா தூக்க முடியலையோ?
கூட்டம் எப்படிங்க?
ம் ஒரு நிமிஷம் இரு. வண்டி இருக்க கண்டிஷனை பார்ப்போம். இதான் நம்ம டிம்கா வண்டி. ஆமாம், திறக்கங்க திறக்க.
பாருங்க, என்ன லைன் மாதிரி கரெக்டாக லைன் மாதிரி இல்லை பாருங்க.
இது எது? ஏ அதில் எழுத இருக்கா? சரி நீ இது துற.
ம் பாரு,
ஆ பாரு, திறந்தாச்சு. இன்னும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போமா? முதல்ல நெல் பானட்டு திறப்போம்.
எல்லாம் உள்ள பிச்சு தொங்கிட்டே கிடக்கு.
இல்லை இதை துற, இன்னும் இதை இதை இழு, பானட்டு இழு இழு இழு, டக்குன்னு இழு. அது இல்லை இல்லை கிறுக்கா ஒயர் இழுத்து கிழிச்சுப்படாது. என்ன இருக்குல்ல? ஆ இழு, நல்லா இழு. அவ்வளோதானா? ஆ ஓகே, திறந்துட்டு வா, இங்கே வா. ஏன்னா இதை திறந்து இதுக்கா இதை கொடு. பேட்டரி மாட்டணும். பாம்பு கம்பு இருக்காமல் பார்த்துக்க.
பாம்பு ரொம்ப இதில் வரும்.
இந்த இதை கொடுத்துரு, இந்த அடை கொடு. வண்டி இதை பிடி, எல்லாம் எல்லாம்
ஆ
நல்லா பிடி.
பிடிக்கேன்.
கையில் என்ன வெத்தலை பாக்கு கொடுத்த மெதுவாடை. ஓகே, பேட்ரி ஒயரை கலத்தவே இல்லை. அப்போ இந்த வண்டியில் இப்போ பேட்டரியே இருக்காது. வண்டி ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட்டே ஆகாது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். வண்டி ஸ்டார்ட் ஆகுதான்ட்டு சார்ஜ் போட்டாச்சு. என்ன என்ன அடடா, இல்லை இல்லை நேரு. இதெல்லாம் எதுக்கு வண்டிக்குள்ளே இப்போ எப்படி செடி வளர்ந்துச்சு? மழை பெய்திச்சோ?
அக்கா பதில ஏன்பா உள்ள மணல் கிடக்குன்னு கிடக்கு.
செடியெல்லாம் தட்டு, இல்லை பூச்சி கீச்சி கிடக்கான்னு பாரு. இல்லை நான் இதெல்லாம் எடுத்துரு.
பாம்பு கிடக்குன்னு தான் முதல்ல பார்க்கணும்.
ஸ்டார்ட் பண்ணுவோமா என்ன? ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணி பார்த்தேன், கரண்ட் இருக்குது. நண்பர்களே இங்கே பாருங்கள், தம்பி வந்து நானும் வண்டி இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ண வந்தோம். வாய்ப்பில்லை ராஜா, இனி மெக்கானிக் வர சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்குள்ளே தம்பி ஒரு பொருளை கொண்டு வந்தார், உடச்சி தூரம் போட்டு சும்மா பல்ல காட்டிகிட்டு இருக்காரு.
கீழே விழுந்து உடஞ்சிட்டு நானா
இது மயிர் அது ஆகாது என்ன. ம் சரி ஓகே, நம்ம வந்து மெக்கானிக் என்ன வெயிட் பண்ணுவோம், மெக்கானிக் வரட்டு, அது வரைக்கும் காத்திருப்போம்.
ஆவதுன்னு இல்லை.
எப்படியோ ஒரு ஒயர் கனெக்ஷன் இதிலேருந்து இந்த பேட்டரிக்கும் இந்த பேட்டரிக்கும் மெக்கானிக் வந்திருக்காரு. நம்ம அண்ணன் தான் ட்ராவல் கிணறு. அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணால் தான் ஸ்டார்ட் ஆகும், பார்ப்போம் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாருன்ட்டு.
கிடக்கா தண்ணி? சரி, கிடக்க ஒரு லாபம்
கொஞ்சம் தாங்க.
கிடக்கும். பெட்ரோல் கிடக்கும் தான் நினைக்கேன். இவ்வளோ அடக்கம் தெரியாது.
காஞ்சி போச்சுல.
பெட்ரோல்லாம் இல்லாமல் இருக்கா?
ஏகப்பட்ட.
ஸ்டார்ட் ஆகிடுது. ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஸ்டார்ட் ஆகிட்டா? மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.